பாமகவை வஞ்சிக்கும் வன்னியர் மக்கள் என்ன நடந்தது என்பதை இந்த காணொலியில விரிவா பார்க்கலாம் வாங்க. தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் வன்னி தமிழன் மணி. நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நாம் பதிவிடும் காணொலி அனைத்தும் உங்களை வந்து சேரும். நடந்து முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பாமக தோல்வி அடைஞ்சிருக்கு. ஒன்பது தொகுதிகளில் மூன்றாவது இடமும் ஒரு தொகுதியில இரண்டாவது இடமும் பெற்றிருக்கு. தருமபுரி தொகுதியில கடுமையான போட்டியில கடைசி நிமிடத்துல தோல்வியை தழுவிருக்கு பாமக. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, சமூக வலைதளங்கள்ல ஒரு குறிப்பிட்ட வன்னியர் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, பாமக வந்து அதிமுகவோட கூட்டணி போயிருக்கணும், பிஜேபி கூட கூட்டணி வந்திருக்க கூடாது, அதிமுக பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்துச்சு, அதுக்கு நன்றி விசுவாசமா இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி பல பதிவுகளை போடுறாங்க. ஒரு சிலர் சொல்றாங்க, பாமக தனிச்சு நின்றுக்கலாம், தனிச்சு நின்றுருந்தா கூட வாக்கு அதிகமாக கிடைச்சிருக்கும், பிஜேபி கூட சேர்ந்ததுனாலதான் அந்த வாக்கு குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்கள்ல உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இது வன்னியர் சமூக மக்கள் மட்டும்தான் பேசுறாங்களான்னு பார்த்தா இல்ல, பிற சமூக மக்களும் பிற கட்சியில இருக்கிற வன்னியர் சமூக மக்கள் தான் இதை அதிகமா பேசுறாங்க. அதான் அவங்களுக்கு பேரு காக்கை வன்னியர்னு சொல்லுவாங்க. அதாவது தான் இனத்துக்காக போராடுற ஒரு கட்சி, அதுக்கான உரிமையை பெற்றுத்தரணும்னு நினைக்கிற ஒரு கட்சிக்கு வாக்களிக்க துப்பு கிடையாது. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வாக்களிச்சுட்டு இங்க வந்துட்டு வேக்கானம் பேசுவானுங்க. அதிமுக பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்துச்சுன்னா ஏன் கொடுத்துச்சு, அதை எப்படி கொடுத்துச்சு, அது உங்களுக்கு தெரியாது. கடைசி வரைக்கும் இழுத்து இழுத்து ஆட்சி களைய போற நேரத்துல ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அதுக்கும் பாமக சில தியாகங்களை செஞ்சது. கடைசி நேரத்துல கொடுத்து அதை கடைசி வரைக்கும் நம்ம மக்கள் அனுபவிக்க முடியாம, நம் பிள்ளைகள் படிக்க முடியாம இன்னும் அது தடை செய்யப்பட்டு தான் இருக்கு. நீதிமன்றமும் சட்டமன்றத்துல சிறப்பு தீர்மானம் ஏற்றி வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை டேட்டாவோட கொடுங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லிடுச்சு. அதை கொடுக்கறதுக்கு இந்த ஸ்டாலின் அரசுக்கும் துப்பு கிடையாது. ஏன்னா வன்னியர் மக்கள் வாக்கு வேணும், அவங்க வாழ்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவா இருக்கு திமுக. அப்படிப்பட்ட திமுகவுக்கும் வாக்கு செலுத்திட்டு தானே நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க. ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கங்க, பாமகவோட வளர்ச்சி மட்டும்தான் நமக்கான உரிமையை பெற்றுத்தரும். இரண்டு கோடி வன்னியர் மக்கள் ஒட்டுமொத்தமா வாக்களிச்சாலே நம்ம ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்துடலாமே, ஒருத்தவங்கள்ட்ட கேட்கணும்னு அவசியம் கிடையாது. அல்லது அதிகபட்ச வாக்குகளை பாமக பெற்றிருந்தாலே ஒரு பயம் வந்திருக்கும், வன்னியர்கள் இல்லைன்னா இங்க எதுவும் செய்ய முடியாதுங்கிற ஒரு பயம் வந்திருக்கும். அந்த பயத்தினாலேயே நம்மளுக்கான கொடுத்துருப்பான் அந்த திமுகவோ இல்லை அதிமுகவோ. ஒற்றுமையே இல்லாத சமூக மக்கள், ஒற்றுமையா ஒரு கொஞ்சம் மக்கள் பாமகவுக்கு வாக்களிச்சா அஞ்சு சதவீதம் ஆறு சதவீதம் ஓட்டு வரும். ஒட்டுமொத்தமா வாக்களிச்சா எத்தனை சதவீதம் பெறலாம்? எத்தனை சதவீத வாக்குகளை பார்த்தா ஆளும் அரசு மிரண்டா மாட்டான். நமக்கான கோரிக்கையை முதல்ல முடிப்பான்ல, நம்ம வாக்குகளை பிரிக்கணுங்கிறதுக்காகவாது அதை செய்வான். ஒரு சிலர் என்ன சொல்றீங்க, நீங்க சாதியா பிரிஞ்சு நிக்கிறீங்க, தமிழரா ஒன்று சேருங்க.
யாரா சாதியா பிரிஞ்சு நின்னா? இப்ப ஆந்திராவில வெற்றி பெற்றிருக்காரு சந்திரபாபு நாயுடு, பேருக்கு பின்னாடி நாயுடுன்னு போட்டுட்டு தான் வெற்றி பெற்றிருக்காரு. அதனால அவர் சாதியா பிரிஞ்சு நின்னாரா, இல்ல நாயுடு மக்கள் மட்டும்தான் அவருக்கு வாக்களிச்சு முதல்வராக்கியிருக்காங்களா? அந்த அறிவு இருந்தா தமிழ்நாடு ஏன் இப்படி தெலுங்கர்கிட்ட ஆட்சியை கொடுத்துட்டு இன்னும் உட்கார்ந்துருக்க போறீங்க? யார் திறமையானவன்னு பார்க்காம எந்த சாதின்னு பார்த்து ஓட்டு போடுறவங்க தானே நீங்க. ஏன் வன்னியர் நாடாள கூடாதா? தமிழே தாய்மொழி இல்லாத ஒருத்தருக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கும்போது ஒரு தமிழருக்கு வாய்ப்பு கொடுத்தா என்ன குறைஞ்சு போயிடுவீங்க? அவர் என்ன வன்னியர் சமூகத்துக்கு மட்டுமா போராடி இருக்காரு? இல்ல பாமக வன்னியர் சமூகத்துக்கான உரிமையை மட்டும்தான் கேட்டு பெற்றுக் கொடுத்துருக்கா? மற்ற எதுக்குமே பேசுறது இல்லையா? எத்தனையோ பிரச்சனைகள் வன்னியர் சமூக மக்களுக்கும் பறையர் சமூக மக்களுக்கும் பிரச்சனைகள் வரும்போதும் பாமக பொதுவா தான் பேசியிருக்கு. இரண்டு பேருக்குமே பொதுவா தான் பேசியிருக்கு. சுமூகமா எடுத்துட்டு போக தான் நினைப்பாங்க. இந்திய பிரதமரே நரேந்திர மோடின்னு பேரை வச்சுக்கிட்டு தானே பிரதமர் ஆகிறாரு. அவங்க சாதி பார்க்கலையே, மோடின்னு பின்னாடி பேர் போட்டிருக்காருப்பா சாதி வெறியன், அவருக்கு போடக்கூடாது ஓட்டு அப்படின்னு யாரும் பார்க்கலையே. சந்திரபாபு நாயுடு, நிதிஷ் ரெட்டி எல்லாருமே சாதி பேரை பின்னாடி போட்டிருக்கான். அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு வழங்குது பிற மாநிலங்கள். அந்த மாநிலங்கள்ல அந்த சாதியை சேர்ந்தவங்களை மட்டும்தான் வளர்த்து விடுறாங்களா அவங்க? அப்படி வளர்த்து விட்டுருந்தாங்கன்னா பிற சமூக மக்கள் எப்படி அவங்களுக்கு வாக்களிப்பாங்க? இத்தனைக்கும் தமிழ்நாட்டுல சாதி பேரை பின்னாடி கூட போடுறது. தமிழக மக்கள் சிந்திக்கணும், யாரு நல்லது செய்வான், யாரு மக்களுக்கான திட்டத்தை வச்சிருக்கா, யாரு படிச்சிருக்கா, நமக்காக யாரு நிப்பான் களத்துல, அதை யோசிக்கணும். அதை யோசிக்காம இவங்க வந்துட்டாங்கன்னா இந்த சாதி டாமினேட் பண்ணிடுவாங்க, இவங்க வந்துட்டாங்கன்னா இந்த சாதி டாமினேட் பண்ணிடுவாங்க. இவங்க எண்ணத்துல சாதி இருக்கு, அதனால இந்த கட்சிக்கு சாதி கட்சின்னு பேர் வைக்கிறான். என்னைக்காச்சும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வன்னியர் தான் பெருசு, வன்னியர்களுக்கு மட்டும்தான் நாங்க பேசுவோம் அப்படின்னு எதனா சொல்லியிருக்காரா? அனைத்து சமூக மக்களுக்காக தானே குரல் கொடுக்குறாரு. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க, எல்லா சாதிக்கும் அவங்களுக்கான உரிமையை கொடுங்கன்னு தானே பேசுறாரு. வன்னியர்களுக்கு மட்டும் கொடுங்கன்னு பேசலையே. இதை என்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கிறாங்களோ அன்னைக்குதான் உங்களோட வாழ்க்கையிலையும் ஒளி ஏற்படும், தமிழ்நாடும் விடியும். விடியலாச்சு விடியலாச்சுன்னு விடியாம கிடக்கு. நாற்பது எம்பிக்களை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. அங்க போய் என்ன பண்ணிடுவாங்க? என்ன திட்டத்தை கொண்டு வந்துட போறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஐநூறு ஆயிரம் காசு கொடுத்தா ஓட்டு, கொலுசு தோடு இதுக்குதான் ஓட்டு. படிச்சவங்களை பார்த்து வாக்கு செலுத்துங்க. இனி வர காலம் உங்க பிள்ளைங்க பேரங்களாச்சும் ஒழுங்கா வாழட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல பாமகவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, கண்டிப்பா ஒரு மாற்றத்தை கொடுப்பாங்க. இது போன்ற பாமக தொடர்பான செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த காணொலியை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அது மூலியமா ஏதாவது ஒரு விழிப்புணர்வு வருதான்னு பார்ப்போம். மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. நீங்க பண்ற லைக் தான் இன்னொருத்தவங்களுக்கு வீடியோ காட்டுறதுக்கு யூடியூப் சஜஸ்ட் பண்ணும். நன்றி, வணக்கம்.